வணக்கம். என்னுடைய பேர் அன்னராசா. ஊர்காவற்றுறை பிரதேச சபையின் இந்த ஊடக சந்திப்பிலே ஊர்காவற்றுறை சுகாதார பொது வைத்திய அதிகாரி அவர்களும் ஊர்காவற்றுறை பிரதேச சபையும் இந்த ஊர்காவற்றுறை பிரதேசத்தின் சுற்றுச்சூழல் தொடர்பான இந்த ஊடக சந்திப்பின் நோக்கம், அதில் பிரதான நோக்கமாக இலங்கையிலே தடை செய்யப்படுகிற இருக்கின்ற பொலித்தீன் லஞ்சீட் தொடர்பான இந்த ஊடக சந்திப்பாக இருக்கின்றது. அந்த ஊடக சந்திப்பிலே எங்களுடைய ஊர்காவற்றுறை சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை, ஊர்காவற்றுறை பிரதேச சபை இணைந்து ஊர்காவற்றுறை பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட வர்த்தகர்கள் மற்றும் ஏனைய வியாபாரிகளோடு கலந்துரையாடப்பட்டதன் அடிப்படையிலும் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளரின் சுற்று நிரூபத்தின் அடிப்படையிலும் ஊர்காவற்றுறை பிரதேச வர்த்தகர்களோடு விசேட மருத்துவ நிபுணர் ரெமின்ஸ் அவர்களோடு இந்த பொலித்தீன் பாவனையால் ஏற்படுற பாதிப்பு, மக்களுக்கு ஏற்படுற சுகாதார ரீதியான பாதிப்பு, சுற்றுச்சூழலுக்கு ஏற்படுற பாதிப்பு தொடர்பாக வர்த்தகர்களோடு கலந்துரையாடியதன் அடிப்படையிலும் ஊர்காவற்றுறை பிரதேச சபையிலே தீர்மானமாக நாங்கள் நிறைவேற்றி 1/1/2026 ஆண்டில் இருந்து ஊர்காவற்றுறை பிரதேச சபைக்குட்பட்ட பகுதிகளிலே இந்த லஞ்சீட் முற்றாக தடை செய்வதென்றும், அதே போன்று இந்த பொலித்தீன் போன்ற பாவனைகளை முற்றாக இந்த பிரதேசத்தில் நிறுத்துவதென்று சபை எடுக்கப்பட்ட தீர்மானத்தை சுகாதார வைத்திய அதிகாரியோடு இணைந்து நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு ஊர்காவற்றுறை பிரதேசத்தில் இருக்கின்ற வர்த்தக நிலைய வர்த்தகர்கள் அனைவரும் பூரண ஆதரவோடும் விருப்பத்தோடும் இந்த திட்டத்தை 2026 ஆண்டு பொலித்தீன் பாவனையற்ற பிரதேசமாக நாங்கள் ஊர்காவற்றுறை பிரதேச சபைக்கு ஆளுகைக்குட்பட்ட பகுதியை பிரகடனப்படுத்துவதோடு அந்த வர்த்தகர்களுடைய பூரண ஒத்துழைப்பும் ஆதரவும் பிரதேச சபைக்கும் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்கும் கிடைத்திருக்கின்றது. அதனை மக்களும் கருத்தில் கொண்டு இந்த பிரதேசத்தை பொலித்தீன் அற்ற பிரதேசமாகவும் லஞ்சீட் அற்ற பிரதேசமாகவும் நாங்கள் பிரகடனப்படுத்துவதற்கு மக்களும் ஒத்துழைப்பு வழங்கி இது மக்கள் நலன் சார்ந்த ஒரு செயல்பாடாகவும் எங்களுடைய இயற்கையான சுற்றுச்சூழலை பாதிக்கின்ற ஒரு செயல்பாடும், அதே போன்று மக்களுக்கு ஏற்படுகின்ற நோய்களில் இருந்து பெரும்பகுதி இந்த பொலித்தீன் ஊடாகவே பரவுகிறது என்றும், அந்த பரவலை தடுத்து எதிர்கால சந்ததியை அல்லது ஊர்காவற்றுறை பிரதேச மக்களை சுற்றுச்சூழல் நோயற்ற மக்களாக உருவாக்கும் நோக்கத்தோடு இந்த திட்டத்தை நாங்கள் 1/1/2026 ஆண்டில் இருந்து எங்களுடைய பிரதேச சபைக்கு ஆளுகைக்குட்பட்ட பகுதியிலே அறிமுகப்படுத்தி இருக்கின்றோம். அதற்கு இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள் பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். உங்களுடைய பிரதேசம், நீங்கள் வாழ்கின்ற பிரதேசம், உங்களுடைய பிள்ளைகளினுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டுதான் பிரதேச சபையும் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையும் இணைந்து இந்த முயற்சிகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். இது வெற்றி பெற வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடும் மக்கள் இதற்கு மாற்றீடான வழிகளையும் சுகாதார வைத்திய அதிகாரிகள் அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள், மக்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அந்த வகையிலே எமது ஊர்காவற்றுறை பிரதேச ஆளுகைக்குட்பட்ட அனைத்து பொதுமக்களும் வர்த்தகர்களுக்கும் சுகாதார வைத்திய அதிகாரிக்கும் பிரதேச சபைக்கும் ஒத்துழைப்பை வழங்கி இந்த பொலித்தீனை அல்லது லஞ்சீட்டை முற்றாக தவிர்க்க வேண்டும் என்று, இல்லையேல் சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுவீர்கள் என்றதை மக்களுக்கும் வர்த்தகர்களுக்கும் தெரிவித்துக் கொள்வதோடு, அதே போன்றும் ஊர்காவற்றுறை பிரதேச சபைக்குட்பட்ட ஆளுகைக்குட்பட்ட வர்த்தக நிலையங்களிலே புகையிலை சார் பொருட்களை விற்பதில்லை என்றும் அதை முற்றாக தவிர்ப்பதென்றும் ஒரு தீர்மானத்தையும் நாங்கள் எடுத்திருக்கின்றோம். ஏனென்றால் இன்று புகைத்தலால் கிட்டத்தட்ட வருடத்திற்கு பல ஆயிரம் உயிர்கள் பறிபோய்க் கொண்டிருக்கின்றது. அதற்கு இணங்க எங்களுடைய மக்களை, எங்களுடைய எதிர்கால சந்ததியினரை பாதுகாக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு சுகாதார திணைக்கள சுகாதார வைத்திய அதிகாரிக்கும் பிரதேச சபைக்கும் இருக்கின்றது. மக்களை வழிகாட்ட வேண்டிய பொறுப்பில் இருந்து இந்த கடமையை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அந்த வகையிலே வர்த்தக நிலையங்களிலோ சந்தைகளிலேயோ புகைத்தல் பொருட்களை விற்பதை தவிர்க்குமாறு அந்த வர்த்தகர்களை கேட்டுக்கொள்வதோடு, ஊர்காவற்றுறை பிரதேச பொதுச்சந்தை வலயம் புகைத்தலற்ற வலயமாக நாங்கள் பிரகடனப்படுத்தி இருக்கின்றோம். அதனையும் கட்டுப்படுத்தி பிரதேச சபைக்கும் சுகாதார வைத்திய அதிகாரிக்கும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பை நாங்கள் இந்த மக்களிடம், ஊர்காவற்றுறை வாழ் மக்களிடம் கேட்டுக்கொள்வதோடும், அதே போன்று இந்த கழிவு முகாமைத்துவம் தொடர்பான பிரச்சினை இலங்கையிலே பல இடங்களிலே சவாலாக இருந்தாலும் நாங்கள் இந்த பிரதேசத்திலே கழிவு முகாமைத்துவத்தை சரியான முறையிலே திட்டமிட்டு மேற்கொள்வதற்கு எதிர்காலத்தில் பல திட்டங்களை நாங்கள் தயாரித்து மக்கள் முன் நடைமுறைப்படுத்த இருக்கின்றோம். எனவே எமது மக்கள் சுற்றுச்சூழலை பாதுகாத்து கழிவு முகாமைத்துவத்திற்கு பிரதேச சபைக்கும் அல்லது சுகாதார வைத்திய அதிகாரியின் அறிவுறுத்தலுக்கு அமைப்ப இந்த கழிவுகளை முகாமைத்துவம் செய்வதற்கும் நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும், அதே போன்று இந்த பிரதேசத்திலே அரச திணைக்களங்கள் பொலித்தீன் மற்றும் லஞ்சை முற்றாக தவிர்த்திருக்கின்றன. வர்த்தகர்களும் தயாராக இருக்கின்றன. மக்களை ஒத்துழைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கின்றது. ஏன் நாங்கள் இதை தொடர்ந்து வலியுறுத்துகின்றோம் என்றால், இன்று இதனால் மிகப்பெரிய நோய் ஆபத்துக்கள் ஏற்பட்டு பல சிறுவர்கள், இளம் சமூகம் இந்த பொலித்தீன் லஞ்சீட்டாலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அந்த பாதிப்பு வரும்போதுதான் அந்த வேதனையை அவர்கள் உணர்கின்றார்கள். ஆனால் இனி எதிர்காலம் எங்களுடைய சமூகம் இந்த பிரதேசத்து மக்களை சுகாதார ரீதியிலும் சுற்றுச்சூழல் ரீதியிலும் பாதுகாக்கின்ற நோக்கோடுதான் இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கின்றோம். குறிப்பாக மீண்டும் வலியுறுத்துகின்றோம், ஊர்காவற்றுறை பிரதேச சபைக்குட்பட்ட பகுதியிலே 1/1/2026 ஆண்டில் இருந்து பொலித்தீன், லஞ்சீட் மற்றும் புகைத்தல் பொருட்களை தவிர்த்து சுற்றுச்சூழலை பாதுகாக்குமாறு கேட்டுக்கொள்வதோடு, எங்களுடைய உணவு கையாளும் நிலைய உரிமையாளர்களும் எங்களோடு கலந்துரையாடுவதற்கு இணங்க வாழை இலையையும் அல்லது கொதிநீரிலே கழுவப்பட்ட சாப்பாட்டு பீங்கான்களை வழங்குவதற்கும் அவர்கள் முன் வந்திருக்கின்றார்கள். மக்களும் அவர்களுக்கு ஒத்துழைத்து இந்த பொலித்தீனை தவிர்த்து உங்களுடைய அன்றாட உணவுப் பொருட்களை நீங்கள் வாங்க செல்லும் போது துணியிலான பேக்குகள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதை கொண்டு சென்று வேண்டி இந்த பொலித்தீனை இந்த பிரதேசத்தில் தவிர்க்க வேண்டும் என்றது தயவாகவும் பணிவாகவும் எங்களுடைய மக்கள் என்ற உரிமையோடும் உங்களை வழிநடத்த வேண்டிய பொறுப்பிலிருந்து எங்களுடைய கடமைகளை உங்களுக்கு சரியாக தெளிவுபடுத்தி எதிர்கால சந்ததியினரை ஊர்காவற்றுறை அல்லது காவலூர் பிரதேசத்தை சுற்றுச்சூழலில் இருந்து பாதுகாக்கின்ற நோக்கோடு சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையும் பிரதேச சபையும் செயல்படுகிறது. உங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் எங்களுக்கு தேவை என்ற ஒரு நிலப்பாடையும், அதே போன்றுதான் நாங்கள் பொது அறிவித்தல் ஊடாக ஊர்காவற்றுறை பிரதேச சபையும் ஒரு துண்டு பிரசுரம் ஊடாக அனைத்து பொதுமக்களையும் இந்த பிரதேசத்துக்கு வருகின்ற மக்களையும் இந்த பொது அறிவித்தலின் ஊடாக பொலித்தீன் லஞ்சீட்டை முற்றாக எமது பிரதேசத்திற்கு கொண்டு வராதீர்கள் என்ற ஒரு கோரிக்கையையும், வேலை நிமித்தம் சுற்றுலா நிமித்தம் வருகின்ற மக்களும் எங்களுடைய பகுதியிலே பொலித்தீன் புகைத்தல் முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அதனை கருத்தில் எடுத்து சபைக்கும் சுகாதாரத்திற்கும் கேடான விடயங்களை தவிர்த்து எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் இருக்கின்றது. அதனை எங்களுடைய மக்கள் கருத்தில் எடுப்பார்கள், ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று நாங்கள் பிரதேச சபையும் சுகாதார வைத்திய அதிகாரியும் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்றுதான் ஊர்காவற்றுறை பிரதேச ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளிலே தற்பொழுது மழைக்காலம் ஆரம்பித்திருப்பதனால் டெங்கு நோயின் தாக்கம் அதிகரிக்கின்றது. அதை கட்டுப்படுத்துவதற்கும் சுகாதார வைத்திய அதிகாரியும் பிரதேச செயலகமும் பிரதேச சபையும் எங்களுடைய மக்களை டெங்கு நோயிலிருந்து கட்டுப்படுத்துவதற்கு பிளாஸ்டிக் அல்லது டெங்கு உருவாகக்கூடிய பொருட்களை தொடர்ந்து அகற்றி எமது பிரதேசத்தை சுத்தம் செய்து வருகின்றது. அந்த வகையிலே எமக்கு மிகப்பெரிய சவாலான ஒரு பிரச்சனையாக ஊர்காவற்றுறை பிரதேச சபைக்குட்பட்ட பகுதிகளிலே எங்களுடைய ஊர்காவற்றுறை பிரதேசத்தை சேர்ந்த மக்களுடைய காணிகள், பெருமளவான காணிகள் ஆட்கள் அற்று பற்றை காடுகளாக பல சட்டவிரோத செயல்பாடுகளும் கழிவு தேங்கி கிடக்கும் இடங்களாக இன்று காணப்படுகிறது. எங்களுடைய சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்று பிரதேச சபையும் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையும் எடுத்த முயற்சியின் சவாலாக இந்த ஆட்களற்ற காணிகளில் இந்த சுகாதாரத்துக்கு கேடான விளைவுகளும் சட்டவிரோத செயல்பாடுகளும், குறிப்பாக பசுமாடுகளை பத்தை மறைவிலே வைத்து வெட்டுவதும் மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. எனவேதான் இந்த ஊர்காவற்றுறை பிரதேசத்திலே வசிக்கின்ற மக்கள் அல்லது வாழ்ந்து யாழ்ப்பாணம், கொழும்பு, புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற எங்களுடைய உறவுகளை உங்களுடைய காணிகள், மிகப்பெரிய விவசாய நிலங்கள், உங்களுடைய மிகப்பெரிய பழமை வாய்ந்த வீடுகள் இன்று பற்றை காடுகளாக காட்சி அளிப்பதனால் அதனை வழி கொண்டு செல்வதிலும் அல்லது இந்த சுகாதார நடவடிக்கைகள் எடுக்கும் போது மிகப்பெரிய சவாலாக பிரதேச சபைக்கும் சுகாதார பரிசோதகர்களுக்கும் இருக்கின்றது. எனவே இந்த பற்றை காடுகளை, உங்களுடைய காணிகளை நீங்கள் இந்த 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் இருந்து அதனை துப்புரவு செய்யுங்கள்.
அந்த பத்தைகளை அகற்றுங்கள். சட்டவிரோதமான செயல்பாடை கட்டுப்படுத்த முடியும். அல்லது ஏனையோருடைய கழிவு உங்களுடைய வீடுகளில் வீசும் போது அதை அகற்றுவதிலே நாங்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொள்கின்றோம். எனவேதான் உங்களுடைய நீங்கள் புலத்திலோ நிலத்திலோ எங்கு வாழ்ந்தாலும் எங்களுடைய ஊர்காவற்றுறை பிரதேச சபை ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளிலே இருக்கின்ற உங்கள் காணிகளை நீங்கள் துப்புரவு செய்து தூய்மையான பிரதேசமாக மாற்றுவதற்கு ஒத்துழையுங்கள் என்ற அன்புரிமையோடும் நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, இல்லையேல் பிரதேச சபை அதனை துப்புரவு செய்து சட்டத்தின் ஊடாக அது நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு பிரதேச சபையை கொண்டு செல்லாதீர்கள். நீங்களும் இந்த பிரதேசத்தில் வாழ்ந்த நீங்கள் உங்களோடு உங்களுடைய பிரதேசத்தை கட்டி எழுப்ப நாங்கள் எடுக்கிற முயற்சிக்கு நீங்க புலத்தில் இருந்தாலும் இந்த முயற்சிக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்றும், அதே போன்று இந்த பிரதேசங்களிலே வர்த்தக நிலையங்கள் அல்லது புதிய கட்டிடங்கள் அமைக்கும் போது உரிய கட்டிட விண்ணப்ப படிவங்களை பெற்று அனுமதியை பெற்று கட்டிடங்களை அமையுங்கள். அதே போன்று குடிபுகு சான்றிதழையும் பெற்றுத்தான் உங்களுடைய வியாபார நிலையங்களோ வீடுகளிலோ குடியமர வேண்டிய சூழ்நிலை சட்டம் இருக்கின்றது, அதை பின்பற்றுங்கள். என்றால் இன்று இயற்கை அனர்த்தத்தினால் வெள்ளம் வழிந்தோடும் பகுதிகளிலே முறையற்ற சட்டவிரோத கட்டிடங்கள் அமைவதனால் பல்வேறு நெருக்கடிகளையும் சிரமங்களையும் அதிகாரிகளும் மக்களுக்கும் ஏற்படுகிறது. இதை தவிர்ப்பதற்காக உங்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய பிரதேசத்தை அழகுபடுத்துவதற்காக கட்டிட அனுமதியை பெற்று கட்டிடங்களை கட்ட வேண்டும் என்றும் இந்த பிரதேச வாழ் பொதுமக்களை நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, வியாபார அனுமதி பத்திரம் பெற்று அனைத்து வர்த்தக நிலையங்களும் 2026ஆம் ஆண்டு இயங்க வேண்டும். அதற்கு எந்த சிறு வர்த்தக நிலையமாக இருந்தாலும் சரி, பெரு வர்த்தக நிலையமாக இருந்தாலும் சரி, பிரதேச சபை சுகாதார வைத்திய அதிகாரியினுடைய அனுமதியை பெற்று நீங்கள் இயங்க வேண்டும், அதற்கு ஒத்துழைக்க வேண்டும். உதாரணத்துக்கு இந்த ஊர்காவற்றை பிரதேசம் சுற்றுலாத்துறை நோக்கி அல்லது சுற்றுலாத்துறையை இலக்காக கொண்டு எதிர்காலத்தில் செயல்பட இருக்கின்றது. அந்த செயல்பாட்டிற்கு எமது பிரதேசம் தூய்மையாக சுற்றுச்சூழலான பிரதேசமாக அமைய வேண்டும், அமைக்கப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பிலேதான் இந்த நடைமுறைகளை நாங்கள் மக்களோடு இணைந்து மக்களுடைய நன்மைக்காக கொண்டு வருகின்றோம். எனவே இதனை இந்த பிரதேசத்தில் வாழ் புலத்தில நிலத்தில வாழ்ற மக்கள் இந்த பிரதேசத்தின் அபிவிருத்திக்கும் இந்த பிரதேசத்தின் வளர்ச்சிக்கும் நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று பிரதேச சபை சார்பாக மீண்டும் ஒரு முறை இந்த ஆக்களற்ற பற்றை காணிகளை துப்புரவு செய்வதற்கு அனைத்து மக்களும் ஒத்துழைக்க வேண்டும். நீங்கள் இங்கு வாழ்ந்தீர்கள், இங்கு இருந்தீர்கள், நீங்கள் தற்பொழுது புலத்திலே இருந்தாலும் உங்களுடைய காணி பூமி இந்த பிரதேசத்திலே இருக்கின்றது. ஆனால் இங்கின்ற வாழ்கின்ற மக்களுக்கு அது ஒரு அசௌகரியத்தை ஏற்படுத்தக்கூடாது என்பதோடு எங்களுடைய மிக பெரும் பொன் விளையும் பூமிகள் இங்கே விவசாய நிலங்கள் பல இருக்கின்றன. அதை துப்புரவு செய்து இங்கிருக்கிற மக்களுக்கு ஏதோ ஒரு உடன்பாட்டின் அடிப்படையிலே விவசாய நடவடிக்கைகளுக்கு நீங்க வழங்கும் போது இந்த பிரதேசத்தில் மாற்றம் ஏற்படும். இந்த பிரதேசம் 50,000க்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்த இந்த ஊர்காவற்றுறை பிரதேசம் இன்று 12,000க்கு குறைந்த மக்களே இந்த பிரதேசத்தில் வாழ்கிறார்கள். எனவே நீங்கள் இந்த காணிகளையும் இந்த பிரதேசத்தையும் பட்டை காடுகளை அகற்றி ஏனைய மக்கள் இன்று அங்கு குடியேறி ஒரு அழகான காவலூர் பிரதேசத்தை உருவாக்குவதற்கு பிரதேச சபை, பிரதேச செயலகம், சுகாதார வைத்திய அதிகாரி திணைக்களம் தயாராக இருக்கின்றது. இதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் எங்களுக்கு தேவை என்ற ரீதியிலே, அதே போன்று ஊர்காவற்றுறை பிரதேச சபை என்பது மக்களுக்கு பிறப்பிலிருந்து இறப்பு வரை சேவை செய்ய வேண்டிய ஒரு அமைப்பாக உங்களுக்கு சேவை செய்வதற்காக பிரதேச சபையினுடைய கௌரவ உறுப்பினர்கள், அதிகாரிகள், பிரதேச செயலர், சுகாதார வைத்திய அதிகாரி திணைக்களம் அனைத்தும் தயாராக இருக்கின்றது. அந்த தயாராக இருக்கிற சந்தர்ப்பத்திலே அனைவருடைய ஒத்துழைப்போடு இந்த பிரதேசத்தை நாங்கள் மாற்ற வேண்டும், மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்றும், அதே போன்றுதான் இந்த ஊர்காவற்றுறை பிரதேச செயலர் பிரிவிலே 15 கிராம சேவையாளர் பிரிவை உள்ளடக்கிய 45 கிராமங்கள் இருக்கின்றன. பல்வேறுபட்ட சமூகங்கள் இருக்கின்றன. ஆனால் பிரதேச சபையினுடைய அபிவிருத்தி என்பது இந்த 15 கிராம சேவையாளர் பிரிவை உள்ளடக்கி 48 கிராமங்களுக்கும் படிப்படியாக அந்த அபிவிருத்தி செய்யப்படும், அந்த அபிவிருத்தி நிலை கொண்டு வரப்படும். எங்களுக்கு கிடைக்கின்ற வளங்களை வைத்து ஒரு முன்னுரிமை அடிப்படையிலே நாங்கள் அதனை செயலாற்றி வருகின்றோம். எங்களுக்கு கிடைக்கின்ற அனைத்து அபிவிருத்திகளையும் இந்த 48 கிராமத்துக்கும் மக்கள் வேறுபாடின்றி பாகுபாடின்றி இந்த அபிவிருத்திகளை இந்த பிரதேச சபை பிரதேச செயலகத்தோடு இணைந்து சுகாதார வைத்திய அதிகாரியோடு இணைந்து இந்த சுற்றுச்சூழலோடு உங்களை வாழக்கூடிய நிலையை இந்த 48 கிராமங்களுக்கும் பிரதேச சபை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணப்பாட்டிலே பிரதேச சபையும் கௌரவ உறுப்பினர்களும் செயலாற்றி வருகிறார்கள். அந்த வகையிலே தான் 2025ஆம் ஆண்டு இறுதி பகுதியிலே எங்களுடைய யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதேச செயலர் ஊடாக 6 வீதிகளுக்குரிய நிதியை தந்து அந்த வீதிகளை நாங்கள் இந்த பிரதேசத்திலே முன்னுரிமை அடிப்படையிலே செப்பனிட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே ஊர்காவற்றுறை பிரதேச செயலர் அவர்களுக்கும் மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களுக்கும் எங்களுடைய பிரதேச சபை சார்பாகவும் கௌரவ உறுப்பினர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, அதே போன்று அனார்த்தம் ஏற்பட்ட பிரதேச சபையாக இருந்தாலும் எங்களுடைய ஊர்காவற்றுறை பிரதேச சபைக்கு கரிசனை காட்டி உள்ளூராட்சி உதவி ஆணையாளர், உள்ளூராட்சி ஆணையாளர், உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர், கௌரவ வடமாகாண ஆளுநர் அவர்களும் குறிப்பிட்ட நிதியை 2025ஆம் ஆண்டு தந்து 5க்கும் மேற்பட்ட வீதிகளை இந்த பிரதேசத்தில் அமைப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய உள்ளூராட்சி உதவி ஆணையாளர், ஆணையாளர், உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர், கௌரவ ஆளுநர் அவர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் பின்தங்கிய பிரதேசமாக இருந்தாலும் இங்கு வாழ்கின்ற மக்களின் தேவைகள் அதிகமாக இருக்கின்றது, பல வீதிகள் புனரமைக்க வேண்டிய இருக்கின்றது. அந்த வகையிலே 2026ஆம் ஆண்டுக்கும் இந்த மாவட்ட அரசாங்க அதிபர், பிரதேச செயலர், கௌரவ ஆளுநர், உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர், உள்ளூராட்சி ஆணையாளர், உள்ளூராட்சி உதவி ஆணையாளர்களுடைய ஒத்துழைப்போடு இந்த பிரதேசத்தின் ஒரு அபிவிருத்தியை அல்லது சுற்றுலாமய நோக்கமாக கொண்ட அபிவிருத்திக்கு உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை என்றும் நீங்க வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையோடும் உங்களுடைய ஆதரவோடு இந்த பிரதேசத்தின் அபிவிருத்தியிலே மக்கள் வாழ்க்கை தரத்திலே சுற்றுச்சூழலை பாதுகாத்த நிலையிலே ஒரு அபிவிருத்தியை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும். 25 ஒத்துழைத்தது போன்று 26ஆம் ஆண்டும் நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று பிரதேச சபை சார்பிலும் கௌரவ உறுப்பினர்கள் சார்பிலும் இந்த பிரதேசத்தின் மக்கள் சார்பிலும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.